அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாநபியின் மாமன்றம் புனித மஜ்லிஸுல் புகாரி ஷரீஃபின் தொண்ணூற்றொன்பதாம் ஆண்டு நிறைவு நாள் அபூர்வ துவா நிகழ்ச்சி சிறப்பான முறையில் துவா ஓதி நிறைவு செய்து தந்த அல் ஜனாப் அல் ஹாஜ் அல் ஹாஃபில் ஏ எஸ் முத்து அஹ்மது ஆலி மஹ்லரி அவர்களுக்கு மஜ்லிஸின் சார்பில் சங்கை செய்யும் முகமாக இறையருளால் இந்த சந்திப்பு அவர்களது இல்லத்தில் நடைபெறுகிறது. நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும், அவதானிக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். ஆலிம் அவர்களுக்கு மஜ்லிஸின் சார்பில் கொடுக்கப்படும் நன்றி மடல்.
ربنا يا ربنا يا ربنا يا رب صل على النبي محمد ولا تلذ بسواه من لاذ بالملك الجليل كفاه والعظيم الشان فرد واحد ذكر الكريم الصفي جل ثناؤه واسماؤه دلت على أوصافه وتعظمت وتقدست أسماؤه عليه مؤمل ومؤمل من كل وطوبى لمن ألقاه إذا وقعت في شدة أو كربة وادعو الكريم وقل سريعا إياه يكشف كروبك عاجلا فيحلها ولكم وكم من غارق أنجاه. رب يا حنان يا منان يا ديان يا سلطان يا الله يا رب يا حنان يا منان يا ديان يا سلطان يا الله يا رب يا حنان يا منان يا ديان يا سلطان يا الله. عبد ببابك واقف متضرع مستغرق مستودع فامنن عليه بتوبة مقبولة واغفر له الزلات يا رب. سيدي عبد الرحيم والمسلمين ومن يعين رحمه. والصلاة على النبي وآله ولا حبرق واستنار سناه. بلغ بحرمة شيخنا عبد الرحيم مقصود قاري نظمه ومناه. والله زاد محمدا تكريما صلوا عليه وسلموا تسليما. يا ربنا يا ربنا يا ربنا يا رب صل على النبي محمد.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பாத். பெருமதிப்பிற்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, மறைவிலிருந்து அவதானித்து கொண்டிருக்கும் தாய்க்குலமே, உங்கள் எல்லோருக்கும் எல்லாமல் அல்லாஹுடைய அருளும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. மகத்தான அல்லாஹ்வின் பேரருளால் நம்முடைய மாணவியின் மாமன்றம் புனித MAJLISUL BUKHARI SHAREEFின் தொண்ணூற்றொன்பதாம் ஆண்டின் நிறைவு நாள் நிகழ்ச்சிகளில் முத்தாய்ப்பான அபூர்வ துவா நிகழ்ச்சியை புனித அபூர்வ துவாவை ஓதி நிறைவு செய்து தந்த ஆலிம் அவர்களை மஜ்லிஸ் நிர்வாகத்தின் சார்பிலும் வைபவ கமிட்டியின் சார்பிலும் சங்கை செய்வதற்காக இன்று முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை பின்னேரம் சனிக்கிழமை இரவில் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். துவாவை ஓதி சிறப்பித்து தந்த அல் ஜனாப் அல் ஹாஜ் அல் ஹாஃபில் ஏஎஸ் முத்து அஹ்மது ஆலிம் மஹ்ழரீ அவர்களுக்கு இப்பொழுது மஜ்லிஸ் நிர்வாகத்தின் சார்பில் சங்கை செய்வதோடு நன்றி மடலும் வாசிக்கப்படவிருக்கிறது. துவக்கமாக நன்றி மடலை வாசிக்கிறார்கள் இணைச் செயலாளர் அல்ஹாஜ் ஏஜே சொலுக்கு முஹைதீன் அப்துல் காதிர் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நன்றி மடல். MAJLISUL BUKHARI SHAREEF, Kayalpattinam, இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பெருனார் மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபில் ஏஎஸ் முத்தஹமது ஆலி மஹ்ழரீ அவர்கள், தீவுத்தெரு, காயல்பட்டினம். மதிப்புக்குரிய ஆலிம் பெருந்தகை அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொருள்: அபூர்வ துவா ஓதி சிறப்பித்து தந்தமைக்கு நன்றி பகதல் தொடர்பாக நமது சபையின் தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு வைபவ நிகழ்ச்சிகள் கடந்த இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நேர்ச்சை விநியோகத்துடன் சிறப்பாக பூர்த்தியாகியுள்ளது. அல்ஹம்துலில்லா. முக்கியம், எங்கள் அன்பான வேண்டுகோளை ஏற்று இறைவனின் மாபெரும் கிருபையால் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை காலையில் நமது மஜ்லிஸின் தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு அபூர்வ துவாவை தமிழாக்கத்துடன் சிறப்புற ஓதி இவ்வாண்டு வைபவ நிகழ்ச்சி பூர்த்தி செய்து சிறப்பித்தீர்கள். அல்ஹம்துலில்லா. இதற்காக தங்களுக்கும் மஜ்லிஸ் நிர்வாகம் வைஃப கமிட்டி சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஜஸா. கருணையுள்ள அல்லாஹ் தனது மகத்தான பேரருளால் நாம் யாவரும் உருக்கமுடன் கேட்ட துவா வேண்டல்கள் அனைத்தையும் கபூல் செய்து அவற்றுக்கான பயன்களை நம் யாவருக்கும் ஈருலகிலும் நிறைவாக வழங்கி அருள் புரிவானாக. இவன் MAJLISUL BUKHARI SHAREEF தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நிர்வாகிகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்பொழுது துஆ ஓதிய ஆலிம் பெருந்தகை அல் அல் ஜனாப் அல்ஹாஜ் அல் ஹாஃபில் ஏ எஸ் முத்தஹ்மது ஆலிம் மஹ்லரி அவர்களிடம் நம் சபையின் சார்பில் நன்றி மடலை சபையின் மூத்த உலமா பெருந்தகையான அல் ஜனாப் அல்ஹாஜ் அல் ஹாஃபில் ஹெச் ஏ அஹ்மது அப்துல் காதிர் ஆலிம் மஹ்லரி அவர்களும் ஹாமிதியா மார்க்க கல்வி நிறுவனத்தின் முதல்வர் அல் ஜனாப் அல்ஹாஜ் நஹ்வி ஐயல் நூருல் ஹக் நுஸ்கி அவர்களும் இணைந்து இந்த நன்றி மடலை இப்பொழுது ஆலிம் அவர்களிடம் வழங்குவார்கள். அன்சா பால்சன் சார் ஓகே. இப்பொழுது மஜ்லிஸின் சார்பில் சங்கை செய்யப்படுகிறது. மஜ்லிஸின் தலைவர் அல் ஜனாப் அல் ஹாஜ் அல் ஹாஃபில் சாவண்ணா பாதுலா சாப் ஆலிம் ஃபாசி அவர்களும் துணைத் தலைவர் அல் ஜனாப் அல் ஹாஜ் அல் ஹாஃபில் கே எஸ் கிதிர் முகமது ஆலிம் ஃபாசி அவர்களும் இணையாளர் மேனேஜர் அல் ஜனாப் அல் ஹாஜ் எம் எஸ் நூ சாஹிப் அவர்களும் இணைந்து சங்கை செய்கிறார்கள். நமது மஜ்லிஸின் சார்பிலும் தனிப்பட்ட முறையில் அபிமானிகள் சார்பிலும் இந்த சங்கை செய்யப்பட்டுள்ளது என்பதை அன்புடன் அறிய தருகின்றோம். மக்கி ஆலிம் குடும்பத்தின் சார்பில் மக்கி ஆலிம் அவர்களது நினைவாக அவர்களது அன்பு மகனார் நம் சபையின் செயற்குழு உறுப்பினர் அல் ஜனாப் அல்ஹாஜ் மக்கி நூஹு தம்பி அவர்கள் இப்பொழுது ஆலிம் அவர்களுக்கு சங்கை செய்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சரியா? அகமது சாஹிப் மச்சான், என் மாமா மகன் மச்சான். அவர் எனக்கு வாழ்க்கையில் முதலாவது வேலை தேடி தந்தார். அவர் சேலத்தில் ஒரு கம்பெனியில் இருந்தார். எனக்கு அறுபது ரூபா சம்பளத்தில் வேலைக்கு வாங்க, ஆனால் மூணு வேளையும் மொச்சக்கொட்டை தான் போடுவான்னு சொல்லிட்டாங்க ப பள்ளப்பட்டிக்காரங்கன்னு சொல்லி. வேறு வழியில் புறப்படுவோன்னு இருந்துட்டேன். திடீர்னு எல்கேஎஸ்லேருந்து ஒரு ஆஃபர் வந்துச்சு, நூறுரூவா தரேன் வாங்கன்ட்டு. மச்சான் இப்படி கூப்பிட்றான்ப்பா, அறுபது ரூபாயில் மூணு வேளை மொச்சக்கொட்டை திங்கலுமா, காயல்பட்டு சாப்பாடு கிடைக்கிது, சம்பளமும் கூட கிடைக்கும். சரி மச்சான் நான் சொல்லிக்கிறேன், நீ போ. ஒரு போஸ்ட் கார்டு தான் எழுதினார். பத்து வருஷத்துக்கு பிறகு நான் அவரை வேலையில் சேர்த்து விடுறேன்.
ஜனதா ஃபர்னிச்சர் நான் இருந்தேன். நான் விலை போகும்போது மச்சான் வா வேலையில் சேருன்னு சொல்லி ஆளை சேர்த்து விட்டு பாருங்க எப்படி மாறுது ஒரு நிலைமை. இந்த நிலைமை சொல்கிறதுக்காக சொன்னேன். அதனால் என் மச்சாங்கிறதுனால நான் அமரு அவருக்கு ஆலிசாக்கு தனியாக சங்கனை கொண்டாண்மெண்ட் பண்ணேன். அதை பார்த்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓதி இருக்காரு, தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரூபாயே கொடுப்போம்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த முடிவு பண்ணல. எனக்கு பாலசாப்பை கூப்பிடும்போது தான் எனக்கு கூப்பிட்டாரு, நம்மளே கூப்பிட்டாங்களே சந்தோஷமே எனக்கு எனக்கு தெரியாது. அது வாங்கன்னு கூப்பிட்டாரு. சும்மா வரும் கையால் வரையலாது இல்லை. அதனால் ஒரு சின்ன தொகை தான் இருந்தாலும் இந்த வருஷத்தை நினைவுபடுத்திருக்க வேண்டி எங்கள் ரெண்டு பேரும் கூட உறவு இப்படி இருந்துச்சு. நாவலப்பட்டியில் மௌத்து, நாவலப்பட்டியில் படித்தார், எல்லாம் செஞ்சார், நல்ல ஒன்றா இருப்போம். குரலும் வாப்பாட குரல் மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்கறதுக்கு. ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் தாலா ரொம்ப கபுல் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربي زدني علما، رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை புகழ்ந்து நமது உயிர் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்தோர் துயர்ந்தோர் அனைத்து இறை நல்லடியார்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய பேரருளும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய புனிதமான ஷஃபாஅத்தும் நம் அனைவருக்கும் கிட்டுமாக என்ற துவாவோடு, இது நான் ஏற்புரை என்று சொல்ல விட வரவேற்புரையாக நினைக்கிறேன். ஏனெனில் நான் தான் முதலாவது உங்களை எல்லாம் வரவேற்க வேண்டும். ஆனால் நீங்களாக முன் வந்து எனக்கு நினைக்க நீங்கள் நன்றி சொல்லியிருக்கின்றீர்கள். ஆகவே இது வரவேற்புரை தான். நன்றி உரை வந்து மாமாவை தான் சொல்ல போகிறாங்க. எங்கள் வீட்டு சார்பில் முதல்வர் அவர்கள் தான் நன்றி உரை சொல்லுவாங்க. இது நான் ஒரு சின்ன ஒரு வார்த்தைகளை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் நம்முடைய MAJLISUL BUKHARI SHAREEF சபையினுடைய அந்த புனிதமான அபூர்வ துவாவிலே தகுதியான உலமாக்களுக்கு அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் சிறப்பாக அந்த அபூர்வ துவாவை ஓதி அந்த நிகழ்வை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். அதுபோல் இது இப்பவும் இந்த வருடமும் எனக்கு வந்து ஒரு தகுதி இல்லாவிட்டாலும் கூட பெரியவர்களுடைய பரக்கத்தினால தந்திருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருவரும் அவர்களுடைய ஆலிம்கள் தங்களுடைய அந்த மஜ்லிஸிலே அவர்கள் துவா ஓதக்கூடிய சமயத்திலும் அந்த துவா ஓதிலிருந்து இறுதி வரையிலும் அவர்கள் பெற்ற அனுபவங்களை அவர்களுக்காக சொல்வதும் உண்டு, அல்லது அவர்களுக்கு வீட்டிலேயே அவர்களது பகிர்ந்து கொள்வதும் உண்டு, அல்லது நண்பர்களிடத்திலோ அல்லது மஜ்லிஸிலிருந்தே சொல்வதும் உண்டு. இந்த தருணத்திலே நான் சில வார்த்தைகளை சொன்னால் மிக பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
நம்முடைய புனிதமான அபூர்வ நாடத்தில் நான் முதலாவதாக துவங்கும் பொழுது அங்கே தலால் பத்ரு நம்முடைய உஸ்தாதுனா முத்தாப்பா அலிம் அவர்களுடைய அந்த நினைவை கொண்டு தான் அதை நான் இந்த பைத்தை துவங்க வேண்டும் நினைத்தேன். அல்லாஹ் அதற்குரிய ஒரு பாக்கியத்தையும் தந்தான். ஆரம்பிக்கும் பொழுதே வந்து என்னை அறியாமலே அந்த சப்தம் கொஞ்சம் உயர்ந்து விட்டது. சப்தம் உயர்ந்ததால் என்ன செய்ய வேண்டும் என்று அதை நான் இறுதி வரையிலும் முடிக்க வேண்டும். அதே துணியிலே முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுது நா வறட்சி தொடர்ந்து இருந்தது. அந்த நேரத்தில் ஏன்னா அந்த மஜ்லிஸினுடைய கண்ணியம் அதனுடைய அந்த மகி மகிமை அப்பொழுதுதான் என்னால் உயர்ந்த உணர உணர முடிந்தது. தொடர்ந்து அந்த நாவறட்சி ஏற்படக்கூடிய சமயத்திலே நான் சைக்கினை செய்து எனக்கு தண்ணி வேண்டும் என்று அது ரெடியாக வைத்திருந்தார்கள். ஆனால் உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனெனில் துவா ஓதக்கூடிய ஒரு ஆலிம் அவர் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். இல்லை என்றால் இடையிலே நின்றுவிட்டால் அந்த அப்படி மொத்த அந்த மக்களுடைய கவனமும் திரும்பிவிடும். ஆகவே நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. அந்த நேரத்திலே மகான்களுடைய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் சுபஹானல்லாஹி வபிஹம்தி என்ற திருக்கலிமாவை திரும்பவும் சொல்ல வேண்டும், நீ சொல்லு, அந்த நேரத்தில் உனக்கு ஒரு வாய்ப்பு தரலாம் என்ற ஒரு எண்ணத்தை போட்டார்கள் மகான்கள். அல்லாஹ்வினுடைய அந்த பெரிய ஒரு கிருபை. அந்த நேரத்தில் நான் உட்கார்ந்தேன், தண்ணியை குடித்து திரும்பி ஆரம்பித்தேன். இடையிலே மக்கள் இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள் சகோதரர்கள் எல்லாம் எனக்காக வந்து இந்த இன்னபத்தாது கௌசனாவுடைய அந்த பைத்து வரும்பொழுது உட்கார சொன்னார்கள். ஆனால் ஏற்கனவே என்னிடத்தில் நேரடியாக சொல்லவில்லை. ஆனால் நான் நம்முடைய உஸ்தாத் நான் முத்தாப்பா ஆலிம் அவர்கள் இன்னொரு ஆலிமிடத்திலே ஓதும் பொழுது நீங்கள் இன்னபத்தாது பைத்து ஓதும் பொழுது நீங்கள் உட்கார வேண்டாம், ஏனெனில் அது கௌசனா வந்து ரொம்ப உருக்கமாக படித்த பைத்து, அந்த நேரத்திலே உங்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் கொஞ்சம் பொறுத்து பொறுத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அதை நான் மனதில் ஏற்றுக்கொண்டு என்னை உட்கார சொன்னார்கள். நான் உட்காரவில்லை. ஆனால் இறுதி வரையிலும் ஒரு தண்ணீர் தாகத்தோடு தான் ஓத முடிந்தது. மிகப்பெரிய ஒரு பெரிய பாக்கியம் என்னவென்றால் இந்த மஜ்லிஸிலே கடைசி வரைக்கும் எந்தவித ஒரு தடை இல்லாமல் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை தந்தான். அப்பொழுதுதான் இந்த மஜ்லிஸினுடைய மிகப்பெரிய அந்த அந்தஸ்தும் மகான்களுடைய எப்படி அவர்கள் ஓதி இருப்பார்கள், எப்படி அவர்களுடைய அந்த ஒரு மணி நேர அந்த நேரமும் எப்படி அவர்கள் செலவழித்திருப்பார்கள், அவர்கள் எப்படி ஏற்பட்டிருக்கும் என்ற ஒரு நிலை உணர முடிந்தது. அது மிகப்பெரிய ஒரு முஃப்திகளும் நம்முடைய அப்பா நஹவி அப்பா இன்னும் அவர்களுடைய காலத்திலும் தொடர்ந்து வந்த முஃப்திகளும் எப்படி இந்த மஜ்லிஸை கண்ணியமாக இருந்து அதை நடத்தி வந்தார்களோ அதனுடைய பரக்கத்தின் அடிப்படையில் தான் எனக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைத்தது. இறுதி வரையிலும் அல்லாஹ்வுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். எந்தவித சூழ்நிலையிலும் நான் இருக்க வேண்டிய சூழ்நிலையே ஏற்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகத்தான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். அது இந்த மஜ்லிஸினுடைய மிகப்பெரிய பாக்கியம். இந்த புனிதமான பாக்கியத்தை இனி வரக்கூடிய எல்லா மக்களும் அதை உணர்ந்து அவர்கள் செயல்படுவார்கள் என்ற உண்மையான நம்பிக்கையை நான் வைத்திருக்கின்றேன். நான் அதிகமாக பேசுவதற்கு விரும்பவில்லை.
இறுதியாக ஒரு செய்தியை இது உங்களிடத்தில் நான் வேண்டுதலாகவே வைத்துக் கொள்கின்றேன். ஏனெனில் இங்கே உலமா பெருமக்களும் ஆசிரியர் பெருமக்களும் உஸ்தாத்மார்களும் வயதிலையும் அறிவிலும் ஆற்றலிலும் மிகவும் உயர்ந்தவர்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு நான் ஆலோசனை சொல்ல ஆலோசனை சொல்வதற்கு நான் தகுதி இல்லை. ஆனால் ஒரு வேண்டுதலாக வைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடம் நூறாவது வருடம். எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருந்து வேற்றுமைகளை கலந்து இன்ஷா அல்லாஹ் ஒற்றுமையோடு இருந்து இந்த மஜ்லிஸை எல்லாரும் ஒன்றாக நடந்து சிறப்பாக செய்வோம். யாரும் இதில் நாம் விடுபடக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. எல்லா உலமா பெருமக்களும், ஏனெனில் எந்த நான் எனக்கு கிடைத்த அனுபவம் வேறு யாருக்கும் கிடைத்திருப்பாக எனக்கு அறியவில்லை. ஏனெனில் கிதாபை இங்கே கொடுக்க வரும் பொழுது கிட்டத்தட்ட என என்னுடைய அறிவின் பிரகாரம் ஒரு எட்டு உலமாக்கள் சேர்ந்து அந்த கிதாபை தந்தார்கள். ஆனால் மற்ற உலமாக்கள்லாம் அப்படி பெற்றிருப்பார்கள் எனக்கு தெரியவில்லை. என்னுடைய அனுபவத்திலே எல்லா உலமாக்களும் சேர்ந்து எனக்கு அந்த கிதாபை தரக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைத்தது. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த பாக்கியம் இனி தொடர்ந்து இருக்க வேண்டும். எல்லா உலமாக்களும் நம்முடைய குடும்பத்தார்களும் நம்முடைய சமூக மக்களும் நம்முடைய சகோதரர்களும் ஒன்றாக இணைந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த நூறாவது வருடத்தை சிறப்பாக செய்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவருடைய புனித நல்ல ஆசைகளையும் இமாம்னா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நல்ல ஆசைகளையும் எல்லா மக்களுடைய புனிதமான துஆக்களையும் குறிப்பாக நம்முடைய அப்பா மேன்மைக்குரிய பெரிய முத்துவாப்பா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, சிறிய முத்துவாப்பா நாயகம் ரலியல்லாஹு ஆகியோருடைய துஆ பரக்கத் நம்ம எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவரையும் நான் உளமாற வரவேற்று நான் நிறைவு செய்கின்றேன். அன்பிற்குரிய மாமா நஹ்வி நூருல் ஹக் நுஸ்கி முதல்வர்கள் எங்களுடைய குடும்பத்தின் சார்பில் உங்கள் எல்லோரையும் உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். இறுதியாக நான் ஒரு வேண்டுதலை வைக்கின்றேன். எங்களுடைய தந்தையார் மர்ஹூம் அஹ்மது சாஹிப், இன்னும் எங்களுடைய மாமா மர்ஹூம் ஜுனைதுல் பகதாதி, எங்களுடைய மாமி மர்ஹூமா சையத் அஹ்மது ஃபாத்திமா ஆகியோருடைய பெயரில் நாங்கள் வந்து ஏற்கனவே ஹத்தம் ஓதி வைத்திருக்கின்றோம், அதை தமாம் செய்திருக்கின்றோம். அவர்கள் பேரில் இந்த துவாவை செய் துவா செய்து இந்த நிகழ்ச்சியை நிறைவேற்ற வேண்டும் உங்களிடத்திலும் நான் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கின்றேன் வேண்டிக் கொண்டு இந்த இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இறுதியாக நன்றி நன்றியுரையோடு இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சிகள் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அவ்வலீன் வல் ஆஹிரீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபத்குரூனி அஸ்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். சதகல்லாஹுல் அலியுல் அஸீம். வகால் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மல்லம் யஷ்குரின் நாஸ லம் யஷ்குரில்லாஹ். கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, மாநபியின் மாமன்றம் புனித MAJLISUL BUKHARI SHAREEF சபையினுடைய நிர்வாக பெருமக்களே, வைபவ குழு நிர்வாகிகளே மற்றும் அந்த நிர்வாகத்தை சார்ந்த சிறப்பு அழைப்பாளர்களே, இங்கே குழுமிருக்கக்கூடிய இந்த இல்லத்தினுடைய பெருமக்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நம் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையும் அண்ணல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அல்லாசியும் இறை நேசருடைய இணைய துவாக்களும் என்றும் நின்று நலவட்டமாக என கூறி எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, ஆலிமங்கள் சங்கமமாகியுள்ள இந்த தருணத்தில் அதற்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ள ஒருவனை
ஒளிப்பதிவு கருவியின் மின் சேமிப்பு திடீரென தீர்ந்து விட்டதால் தொடர்ந்து ஒளிப்பதிவு செய்ய இயலாமல் போய்விட்டது என்பதை வருத்தத்துடன் அறிய தருகின்றோம். அல்ஹாஜ் நஹ்வி ஐயல் நூருல் ஹக் நுஸ்கி அவர்களது நன்றியுரையை தொடர்ந்து நம் சபையின் மூத்த ஆலிம் பெருந்தகை அல்ஹாஜ் அல் ஹாஃபில் எம் எஸ் ஹாஜா முஹீத்தீன் ஆலிம் மஹலரி அவர்களால் துஆ இறைஞ்சப்பட்டு சலவாத் சலாம் பைத்துடன் நிகழ்ச்சிகள் அனைத்தும் நிறைவுற்றன. அதற்கு பிறகு வந்திருந்த அனைவருக்கும் ஆலிம் அவர்களது குடும்பத்தார் இல்லத்தார் சார்பில் சிற்றுண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அனைவரும் அனைத்திலும் கலந்து சிறப்பித்தனர்.